ஆளைய காட்டியுமே நம்ம வாடிக்கையாளர் பதட்டமாக வந்து கேஸ் வெல்டிங் இருக்கா, கேஸ் வெல்டிங் இருக்கான்னு அவசர அவசரமாக கேட்டாருங்க. ஏன்னா என்னென்ன ஆச்சு, பதட்டப்படாமல் விஷயத்தை சொல்லுங்கன்னு கேட்டதுக்கு, என்னோட டிராக்டரில் திடீர்னு ஹைட்ராலிக் ஓஸ் கட்டாயி ஆயில்லாம் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு, வயலில் வேற நெல் பிடிச்சிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக கேஸ் வெல்டிங் பண்ணி அந்த ஆயில் லீக்கேஜை தடுங்க தம்பி அப்படின்னாருங்க. நான் உடனே வண்டி வரட்டுங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன், நம்ம கிட்ட கேஸ் வெல்டிங் இல்லை, கேஸ் கட்டிங் தான் இருக்குது, நான் ஆர்க் வெல்டிங் தான் அடித்தா அடிக்கணும், ஒருவேளை ஹைட்ராலிக் ஓஸ் நல்லா திக்னஸாக இருந்துச்சுன்னா நான் ஆர்க் வெல்டிங் பண்ணி கொடுக்குறேன், இல்லைனா கேஸ் வெல்டிங் பண்ணணும், இல்லைனா ஓஸே மாற்றணும்னு சொன்னேங்க. ஐயோ இப்போ ஓஸ்லாம் மாற்ற டயம் இல்லை தம்பி, சீக்கிரமாக வெல்டிங் பண்ணி எப்படியாவது பண்ணி கொடுங்கன்னாருங்க. நானும் வண்டி வந்ததுக்கப்புறம் கழட்டிட்டு பார்த்தா ஓசு செரிச்சு போய் ரெண்டாவது ரொம்ப மெலிசாக வேறு இருந்துச்சுங்க. கொஞ்சம் மெனக்கட்டு லோ பவரை வச்சு பொறுமையாக வெல்டிங் அடித்து பக்காவாக லீக் ஆகாத அளவுக்கு அடிச்சுட்டேங்க. அவர் கேட்டார், இந்த மாதிரி வெல்டிங் அடித்தா நிற்குமா தம்பின்னாரு. அண்ணே நம்ம வெல்டிங்கில் நீங்கள் சந்தேகமே பட வேணாம், ஒரு பொட்டு லீக் ஆனாலும் நான் உங்களுக்கு திரும்ப ஃப்ரீயாகவே அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தேங்க. இப்போ உங்களுக்கே தெரியும் டிப்பர் பக்காவாக தூக்குதா. என்னோட வேலை பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஏன்னா நான் உங்களுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம்.